ஐயா ஐயா என்ன சொல்றீங்க? பிக்பாஸ் வீட்டை விட்டு நந்தினிங்கிற கண்டஸ்டன்ஸ் வீட்டை விட்டு வெளியேறிட்டாங்களா? நம்மளுக்கு ஏற்கனவே சந்தேகமா இருந்தது, அவங்க வீட்டுக்குள்ள நிலைப்பாங்களா இல்லையா அப்படின்ட்டு தான் நம்மளுக்கு சந்தேகமா இருந்தது. இப்ப கன்ஃபார்மே ஆயிருச்சு. ஏன்னா பிக்பாஸ் வீட்டை விட்டு இப்ப வெளியே ஏறிட்டாங்க அப்படின்ட்டு இப்ப நம்ப தகுந்த வட்டாரங்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன காரணமா இருக்கும்? போயிட்டு டெம்பரவரியா போயிருக்காங்களா இல்ல வந்து மொத்தமாவே வீட்டுக்கு அனுப்பிட்டாங்களா அப்படிங்கறது தான் இதுல பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிக்பாஸ் வீட்டுல நேத்து மிட் நைட்ல இருந்தே நந்தினி ஓவரா அழுந்தாங்க. எந்த ஒரு ரீசனுமே இல்லாம. கேட்டா வந்து எல்லாரும் இங்க என்ன கலாய்க்கிறாங்க, எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, எனக்கு வந்து நடிக்க தெரியாதுன்னு சொல்றாங்க, எனக்கு சாமி வருங்கிறாங்க, நான் விஜய் சேதுபதியை பார்க்கணும் அப்படின்ட்டு நைட்டு பூரா என்னென்னமோ புலம்புறாங்க. ஒரு கட்டத்துக்குள்ள ஆறுதல் சொல்ல வந்த சபரியையும் மற்ற கண்டஸ்டன்ஸையும் கத்தி வெளியே போங்கடா அப்படின்ட்டு பயங்கரமா கத்துனாங்க. அதுல அதிர்ச்சியில சபரியே என்னடா இப்படி கத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா இப்ப பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருக்காங்களாங்க. அதுவும் ஏதோ வந்து கன்ஃபர்சன் ரூம் வழியா வெளியேறி இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த வாரம் ஏற்கனவே எலிமினேஷன் லிஸ்ட்ல ஏழு பேர் இருக்காங்க. அதுக்கு பதில் நந்தினியை வெளியே அனுப்பிச்சதுனால அதுவும் கேன்சல் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா திவாகர், கலையரசன், அப்சரா, வியானா, ஆதிரை, பிரவீன்ராஜ், பிரவீன் காந்தி இவங்கெல்லாம் வந்து எலிமினேஷன் லிஸ்ட்ல இருக்காங்க. இவங்க ஒரு ஆள் போறதுக்கு பதில் இப்ப நந்தினியே வந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது. அவங்க போறது ஒரு பக்கம் நல்லதுதான். ஏன்னா இப்போ ஒரு வாரம் இருந்தவரை பெரிய ஆக்டிவிட்டி பண்ணல. அதுக்கு பதில் வந்து நிப்பாவசிட்டே என் கதை சொல்ற போற டாஸ்கா இருந்தாலும் சரி, வீட்டு தலைவர் தேர்ந்தெடுக்க அந்த பால் டாஸ்க்லயும் வந்து டாஸ்க் நடக்கிறதுக்கு முன்னாடியே பயங்கரமா அழுதுறாங்க. அவங்க பாஸ்ட்ல வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை தான், அது வந்து அவங்களுக்கு வரவே கூடாது அப்படின்ட்டு. ஆனா இந்த மாதிரி ஒரு ரியாலிட்டி ஷோல வந்து மறுபடியும் மறுபடியும் அழுதுகிருந்தாங்க அப்படின்னம்னா அது வந்து மற்ற கண்டஸ்டன்ஸுக்கும் வந்து பாதிப்பா இருக்கும். ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வந்து பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அந்த மாதிரி நேரத்துல அவங்களோட ஹெல்த் ரொம்ப முக்கியம்ல. வீட்டுக்குள்ள இருந்தோம்னா போதுமான ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்காது. அதனால அவங்க வெளியே போறது தான் நல்லது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இப்போ அது வந்து கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? நந்தினி வெளியே போனது கரெக்டானா இல்ல வந்து அவங்க மறுபடியும் கம்பேக் கொடுத்து வீட்டுக்குள்ள ஒன்றும் ப்ளே பண்ணணுமா அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.